Tamil Panchangam June பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆனி மூன்று செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி பதிமூன்று நிமிடம் வரை அவிட்டம், பின்னர் சதயம். திதி பகல் இரண்டு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை ஷஷ்டி, பின்னர் சப்தமி. நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி பத்து நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி இருபத்தொரு நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை. யமகண்டம் காலை எட்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை பகல் பன்னிரண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் பூசம் ஆயில்யம். நன்றி, வணக்கம்.